தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அடுத்தபடியாக வரவேற்பரை நிகழ்த்துவதற்காக தாதுபாய் கோட்டை மஸ்ஜிதினுடைய இமாம் மௌலானா மௌலவி அல் ஹாஃபில் உமர் ஃபாரூக் இர்ஃபானி ஹசரத் அவர்கள் வரவேற்புரை நிகழ்த்துவார்கள்.
الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: طلب العلم فريضة على كل مسلم، أو كما قال عليه الصلاة والسلام. விண்ணீர் கலகாய் விண்மீன்களையும் மண்ணீர் கலகாய் மனிதர்களையும் படைத்த எல்லாம் வல்ல ஏக இறைவன் ஒருவனுக்கே புகழ் அனைத்தும் உரித்தானவை. இந்த உலகத்தில் எப்படி வேண்டுமானாலும் வாழலாம், இல்லாமல் இப்படிதான் வாழ வேண்டும் என்று கற்றுத்தந்த நம்ம தலைவர் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்கள் அடிச்சோடுகளை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தா தாபீன்கள், நல்லடியார்கள், அவுலியாக்கள், ஷுஹதாக்கள், குறிப்பாக இங்கு வருகை தந்துள்ள நம் அனைவரும் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் மாபெரும் கிருபையால் உஸ்வத்துல் ஹஸனா மக்தப் மதரசா பதினோராம் ஆண்டு விழா சீரும் சிறப்புமாக நடந்து கொண்டிருக்கின்றது. வல்ல ரஹ்மான் இந்த மதரசாவையும் இந்த மதரசாவின் நிர்வாகிகளையும் இந்த மதரசா உஸ்தாத்மார்களையும் கபூல் செய்தல் புரிவானாக. ஆமீன். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மக்தப் மதரசா ஆண்டு விழா நடத்துவதற்கான நோக்கமும் காரணம் என்னவென்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். மக்தப் மதரசா ஒவ்வொரு இடத்திலும் ஆண்டு நிறைவு விழா, பரிசளிப்பு விழா என்பதாக நடத்த காரணம் என்ன என்பதை, அதற்கான நோக்கம் என்ன என்ன என்பதை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நம் சமுதாயத்தில் மார்க்க கல்வியின் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். நம் சமுதாய மக்கள் அனைவரும் மார்க்க கல்வியை கற்க கற்றுக்கொள்ள ஆசைப்பட வேண்டும், ஆர்வப்பட வேண்டும் என்ற நல் நோக்கத்தில்தான் ஒவ்வொரு இடத்திலும் ஆண்டு விழா என்ற பரிசளிப்பு விழா என்ற ஒவ்வொரு விழாவும் நடத்தப்படுகின்றது. வல்ல ரஹ்மான் அந்த நோக்கத்தை நம் அனைவருக்கும் கபூலாக்கி தந்தருள் புரிவானா. ஆமீன்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக கூறுவார்கள், தலபல் இல்மு ஃபரீதத்துன் அலா குல்லி முஸ்லிமீன். ஒவ்வொரு முஸ்லீம் மீதும் மார்க்க கல்வியை கடப்பது, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, கற்றுக்கொள்வது கடமையாக இருக்கின்றது. மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வது மட்டும் கடமை அல்ல, அந்த மார்க்க கல்வியை கற்ற பின் அந்த குரானுக்கும் ஐந்து வகையான கடமைகள் உள்ளன. குரானை நாம் ஓத வேண்டும், முதல் கடமை. இரண்டாவது கடமை, குரானை நாம் மனனம் செய்ய வேண்டும். மூன்றாவது கடமை, குரான் படி நாம் அமல் செய்ய வேண்டும். நான்காவது கடமை, குரானை நாம் ஆராய வேண்டும். ஐந்தாவது கடமை, நாம் கற்ற குரானை பிறருக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். குரான் கல்வியை கடுப்ப கல்வியை கற்றுக்கொள்வது கடமைதான். அந்த கல்வியை கற்றுக்கொண்ட பின் அதற்கு பிறகு ஐந்து வகையான கடமைகள் இருக்கின்றது. அல்ஹம்துலில்லா, உஸ்வத்துல் ஹஸ்னா மக்தப் மதரசா மாணவர்கள் அந்த ஐந்து வகையான கடமைகளும் அழகான முறையில் நிறைவேற்றிவிட்டார்கள். அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. மேட்டுத்தெரு உஸ்வத்துல் ஹஸ்னா மக்தப் மதரசாவின் பதினொன்றாம் ஆண்டு விழா தலைமையேற்று நடாத்தி கொண்டிருக்கக்கூடிய அல்ஹாஜி பி பிச்சைமொயின் சாஹிப் அவர்களையும், என்னுடைய உஸ்தாத் பெருந்தகை கராத் ஓதிய மௌலவி வலியுல்லா மலாஹிரி அசத் அவர்களையும், கீதம் வாசித்த மதரசா மாணவ மாணவிகளையும், தன் தோற்றத்தில் மட்டுமல்ல தன் சொல்லாலும் அழகாக இருக்கக்கூடிய, அழகான முறையில் தொகுத்து வழங்கியிருக்கக்கூடிய தொகுப்பாளர் மௌலவி எஸ் முகமது அபுபக்கர் சித்திக் ஹமீதி அசத் அவர்களையும், முன்னிலை வகிக்கக்கூடிய மேல்தொரு லால் மஜித் நிர்வாக குழுவினர் அவர்களையும், பல்சுவை நிகழ்ச்சிகளை அழகான முறையில் நடத்தி கொடுத்த மாணவ மாணவிகளையும், இதற்கு பின் பட்டிமன்றம் பேச இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளையும், அதற்கு நடுவராக இருந்து திறன்பட தீர்ப்பு வழங்க இருக்கக்கூடிய மௌலவி ஹாஃபில் ஏ ஜியாவுதீன் தாவூதி ஹசரத் அவர்களையும், மற்றும் சிறப்புரை துவா வழங்க இருக்கக்கூடிய ஹசரத் கிபிலா மௌலானா மௌலவி ஹாஃபில் காரி ஏ முஹம்மத் ரஃபியுதீன் பாக்கவி ஹசரத் அவர்களையும், நன்றி வழங்கியிருக்கக்கூடிய அருமை நண்பர் சைஃபுல்லா சித்தாரி ஹசரத் அவர்களையும், மற்றும் இங்கு வருகை தந்துள்ள அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்பதில் உஸ்வத்துல் ஹஸ்னா மக்தப் சார்பா சார்பாக அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.